என் ஆருயிர் தோழன் பிரபாகர் கேன்சர் வியாதியினால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தான். சில ஆண்டுகளுக்கு முன்புதான் கேன்சருக்கான சிகிச்சை பெற்று பரிபூர்ண சுகமாகி விட்டான் என்று வைத்தியர்கள் கூறினார்களாம். பள்ளியில் இருவரும் இணைந்து படித்தோம். பின்னர் திருமணமாகி இருவரும் வெவ்வேறு இடங்களுக்கு வேலை நிமித்தமாக பிரிந்து சென்றோம். கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர்தான் பிரபாகர் இருந்த அதே இடத்திலே நானும் வந்து சேர்ந்தேன். அன்று மாலையில் ஆஸ்பத்திரியில் இருந்து பிரபாகரை பார்க்க சென்றிருந்தேன். அவன் கட்டிலின் அருகிலே உட்கார்ந்திருந்தேன். எனக்குள்ளே எழுந்த கேள்வியெல்லாம், ஏன் கர்த்தாவே பிரபாகர் இத்தனை வேதனையை கடந்து வர வேண்டியது இருக்கிறது? ஏன் இத்தனை சீக்கிரமாக அவனை அவன் குடும்பத்திலிருந்து நீர் பிரித்து செல்கிறீர்? தூங்கிக் கொண்டிருந்த அவன் அருகில் இருந்து அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த எனக்குள் கேள்வி மேல் கேள்வி எழுந்தது. அவன் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்று 2 ஆண்டுகளாகின்றன என்றாலும் அவனுடைய பாடுகளுக்கான காரணத்தை என்னால் இன்னமும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அன்று இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்த மக்கள் உள்ளத்திலும் இதே கேள்விதானே எழுந்தது. அவர்கள் கண் எதிரே அவரை பிடித்து ஒரு கைதியைப் போல் அழைத்து சென்றார்கள். அவர் பரலோகில் இருந்து வந்தவர் என்பதை கூறின பொழுதும் அவரை சிலுவையில் அடித்து கொலை செய்தார்கள். ஏன்? அவர் என்ன தவறு செய்தார்? ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவளித்தார். பற்பல விதமான வியாதி துன்பங்களிலிருந்து பலரை விடுதலை செய்தார். ஏன்? ஏன்? இந்த கேள்விதான் அவர்களுக்குள் மீண்டும் மீண்டும் வந்தன. 3 நாட்களுக்கு பின் இதற்கான விடை அவர்களுக்கு கிடைத்தது. அவர் மரணத்தை வென்று உயிரோடு எழுந்தார். இதன் மூலம் உலகத்தில் மக்கள் அனைவருக்கும் பாவ மன்னிப்பை, நித்தியமான வாழ்க்கையை சம்பாதித்துக் கொடுத்தார். ஆம், நம்முடைய வாழ்க்கையின் வேதனையான அனுபவங்களுக்கு பல நேரங்களிலே நமக்கு விடை கிடைப்பதில்லை. சில வேளைகளில் தேவன் தன்னுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். சில நேரங்களில் தேவன் அதை வெளிப்படுத்துவதில்லை. ஒருவேளை ஒரு நாள் முகமுகமாய் அவரை நாம் சந்திக்கும் நாளிலே அதற்கான விடை நமக்கு கிடைக்கலாம். அல்லது அவருடைய மகிமை பிரசன்னம் அந்த கேள்வியை நம்முடைய உள்ளத்திலே இருந்து எடுத்து விடலாம். வேதனைகளையும் பாடுகளையும் அனுபவித்த பவுல் என்னும் பக்தர் கூறுவது இதுதான். இக்காலத்து பாடுகளின் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படியே அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. உங்கள் கேள்விக்கும் இன்று பதில் கிட்டாமல் இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் அறிந்த அவர் சரியான காரணத்தை உடையவராக இருக்கிறார். நாம் அவர் மேல் நம்பிக்கையோடு இருக்கவே நம்மை எதிர்பார்க்கிறார். நாம் அதை நிறைவேற்றுவோமா?